என் தங்கப்பிள்ளையே, பஞ்சமி இரவில் இந்த வராகி உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். இது அவ்வளவு சாதாரணமான விஷயமாக நீ எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் பஞ்சமி நாளில் இந்த வராகியை நீ வணங்கி இருக்கலாம், எனக்கு தீபம் ஏற்றி இருக்கலாம், ஏன் என் வார்த்தைகளை கூட நீ கேட்டிருக்கலாம். ஆனால் அது உனக்கானது என்பதனை உணர்வதற்கு நிச்சயமாக காலதாமதம் ஏற்படும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன் வாழ்க்கை உனக்கு என்னவாக இருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள காலதாமதம் ஏற்படும். இதையெல்லாம் கடந்து தெளிந்து உன் வாழ்க்கையில் உனக்கென்று நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் புரிந்து நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் நேரமும் வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் ஏதுவாகும் என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்க, உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் அத்தனையும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக உன் கைகளில் தந்துவிடும். முதலில் தெய்வம் உன் முன்னால் நிற்பது கூட பெரிய விஷயம் அல்ல. ஆனால் அதை தெரிந்துமே நீ உணர்கிறாயா என்பதுதான் இங்கு முக்கியம். தெய்வத்தின் அன்பு கிடைக்கிறது என்று நானும் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் உன்னுடைய செயல்பாடுகள் எதுவுமே இதுவெல்லாம் உனக்கு கிடைத்தது போல இல்லை. உன்னுடைய செயல்பாடுகள் எதிலுமே உனக்கு கிடைத்திட்ட நன்மைகள் இருந்தது போல இல்லை. ஆனால் உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு எல்லா நிலையிலும் நான் விரும்பியது போல இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுத்து விடத்தான் வேண்டும். வராகியினுடைய அன்பு உன்னை இனி எப்பொழுதுமே நல்லபடியாக வழி நடத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயின் அன்பு எப்பொழுதும் உனக்கு நீ விரும்பியதை உன் கைகளில் கொடுக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ முறை நான் உனக்காக உன் முன்னால் வந்து நிற்கிறேன். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை உனக்கு கொடுக்கிறேன். இன்றோடு உன் கஷ்டங்கள் தீர்ந்து உனக்கு இந்த வாழ்க்கையின் துன்பங்களும் துயரங்களும் உன்னை விட்டு கலைந்து உனக்கு நல்லது நடக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட அவமானங்களும் வேதனைகளும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உன்னை தேடி வருகிறேன் என்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறேன். உன் முன்னால் நிற்கின்றேன், உனக்கு நல்லதை நடத்துகிறேன். அப்படியானால் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
நம்பிக்கை என்ற ஒரு பெயரின் அடிப்படையில் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்பிக்கை என்ற ஒற்றை வார்த்தையை சுற்றித்தான் ஒவ்வொருவரும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு பாதகம் விளைவிக்கும் விதமாக ஒரு செயல் நடக்கும் பொழுதுதான் அந்த இடத்தில் எல்லாமுமே முடிந்து போய் விடுகின்றது. என் குழந்தையே, இது போன்ற விஷயங்கள், இது போன்ற மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்திருந்தாலுமே நீ இதையெல்லாம் தாண்டி ஒரு நிலைக்கு வரக்கூடிய நேரம் உனக்கு மாற்றங்கள் பல இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் பல நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கு மாற்றி கொடுக்கும். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும். என் பிள்ளையே, பஞ்சமி நாளில் இந்த வராகி உன் இல்லத்தில் இருக்கிறாள் என்பதனை முதலில் நீ உணர்ந்தால் மட்டுமே என்னுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் பல புரிதலை கொடுக்கும். என்னுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் பல நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாகவும் முறையாகவும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நேரம் நான் உன்னோடு பேசியதற்கான பலன் எனக்கும் கிடைக்க வேண்டும் அல்லவா? அம்மா ஒன்றும் நேரம் போகாமல் வந்துவிடவில்லை. எல்லா பஞ்சமியிலும் நான் உன் இல்லத்தை தேடி வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்தாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து நடத்துவதை நிச்சயமாக உன்னால் சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும். இத்தனை விஷயங்களும் இத்தனை திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்க காரணமாக இருந்திருக்கின்ற உன் தாயின் அன்பு உனக்கு வேண்டாம் என்றால் இனி என்ன நடந்தாலும் எதுவுமே உனக்கு நல்பலன்களை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே வராகி, நான் இருந்து உனக்கு நடத்துவதை எப்பொழுதுமே ஒவ்வொன்றாக அலசி ஆராய்ந்து இது உனக்கு தேவையா தேவையில்லையா என்பதனை எல்லாம் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நாளைய விடியலில் உன்னை தேடி வரக்கூடிய ஒரு குழந்தையின் பெயரை சொல்கின்றேன். ஒரு சிறு பிள்ளையினால் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகின்றது. நான் ஐந்து குழந்தைகளின் பெயரை சொல்கின்றேன். இதில் ஒரு குழந்தை நாளைய தினம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். அந்த பெயர் மட்டும் அந்த பிள்ளைக்கு இருந்துவிட்டால் போதும், நிச்சயமாக அவர்கள் செய்கின்ற நன்மைகள் என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும்.
அவர்கள் உனக்காக எதை சொல்கிறார்கள் என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, உண்மையாகவே நம் மீது அக்கறை கொண்ட ஒருவரால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். சிறு பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் அந்த அக்கறை இருக்குமா என்று கேட்டால் அதைத்தான் உனக்கு அம்மா விளக்கிவிட வந்திருக்கின்றேன். இவரின் பெயரை சொன்னதுமே நீ கண்டுகொள்வாய் நிச்சயமாக இவர்கள் யார் என்றும் உனக்கு உதவி செய்ய வேண்டிய அவசியம் இவர்களுக்கு என்ன வந்ததும் என்றும். என் குழந்தையே, எதுவுமே நம்முடைய கைகளில் இல்லை. ஆனால் எல்லாமுமே உன்னுடைய தெளிவில் இருக்கின்றது. நீ தெளிவாக ஏற்றுக்கொள்வது அத்தனையும் உன் வாழ்க்கையை தெளிவான எண்ணங்களோடு கொண்டு சேர்க்கும். நீ யோசிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு சரியான புரிதலை என்னவென்றும் ஏதுவென்றும் நிச்சயமாக சொல்லித்தரும். இத்தனைக்கு மாற்றாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அதிசயங்கள் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தாயானவளினுடைய அன்பு உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு, இந்த தாயின் அன்பு உனக்கு எதை தர நினைக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு, அத்தனைக்குமே நாம் விரும்பிய செயல்கள், நாம் விரும்பிய மாற்றங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. நம் முன்னால் நிற்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நாம் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டிய நேரம் இது. நம்மை ஏமாற்றுகின்றவர்களையும் நம் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்கின்றவர்களையும் நாம் விட்டு விடுகின்றோம். நமக்கு நல்லது செய்கின்றவர்களையும் எப்பொழுதுமே நமக்கு நன்மையை மட்டும் நினைக்கின்றவர்களையும் அதிகமாக காயப்படுத்தி விடுகின்றோம். அதன் பிறகு அவர்களிடம் சென்று நின்று நீ எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த விஷயத்திற்கு மன்னிப்பு என்ற ஒன்று ஒருபோதும் கிடைக்காது. மன்னிப்பு என்ற வார்த்தைக்கே அங்கு இடம் இருக்காது. என் குழந்தையே, இது நாள் வரையிலும் நீ யோசித்தது போல நானும் யோசித்திருந்தால் என்றோ இந்த வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போயிருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனை கஷ்டத்திலும் அதிலிருந்து நீ மீண்டு வருகின்ற உன்னுடைய அந்த முயற்சி உனக்கு நான் இருக்கும் வரை நிச்சயமாக கை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. ஆபத்து நேரத்திலும் சரி, யாரும் இல்லாத தருணத்திலும் சரி, உன்னால் வர முடியாத நேரத்திலும் சரி, உனக்கான அந்த விஷயத்திற்கான உதவியை யார் ஒருவர் செய்கின்றாரோ அவர்களை ஒருபோதும் நீ மறக்கக்கூடாது. இது போன்ற நேரங்களில் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு எதை செய்ய யார் நினைத்திருந்தாலும் அதிலிருந்து மிகப்பெரிய மாற்றம் கிடைப்பதை நீ எப்பொழுதும் சரியாக உணர்ந்திடுவாய் என்பதனை மறந்து விடாதே.
ஒவ்வொரு ஏக்கங்களும் ஒவ்வொரு சோதனைகளும் எல்லா நிலையிலும் உனக்கு மிகப்பெரிய சாதனைகளாக மாறிவிட அத்தனைக்குமான சந்தோஷத்தை உனக்கு கொடுத்திட நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எவ்வளவோ எண்ணங்கள் நமக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதிலும் கூட ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நமக்குள் சரியான புரிதலை கொடுக்கும். ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நமக்குள் நிறைவான மனநிலையை கொடுக்கும். நம்மை சுற்றி நடப்பது எல்லாமும் நல்லதற்குத்தான் என்பதனை எடுத்துச் சொல்லும். நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் நமக்கு மகிழ்ச்சியை தேடி கொடுக்கும். இது போன்ற உணர்வுகள் உனக்கு கிடைக்கும் பொழுது அவை அத்தனையும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் அல்லவா? அவை அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி எல்லா வெற்றியும் சரியாக கிடைக்கும் அல்லவா? இனி எதற்காகவும் நீ கலக்கம் கொள்ளாதே. நான் உனக்கு இந்த பிள்ளைகளின் பெயரை சொல்கின்றேன். என் தங்கமே, நாளைய தினம் நான் சொல்கின்ற பெயரை சற்று செவி கொடுத்து கேள். முருகன், கந்தன், குமரன், வடிவேலன், பாலசுப்பிரமணியன் என்று இது போன்ற பெயர்களுள் யாரேனும் ஒருவர் ஒரு பிள்ளையின் ரூபமாக உன்னை தேடி வருகிறார் என்றால் அது அந்த கந்தனின் வடிவம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? நாளைய தினம் என்பது சஷ்டியினுடைய விடியலாக உனக்கு கிடைக்கும். இன்று இரவோடு பஞ்சமி திதி முடிவடைந்து நாளைய தினம் சஷ்டி திதியானது ஆரம்பிக்கின்றது. என் குழந்தையே, சஷ்டியின் நாயகனான முருகன் என் பிள்ளை அல்லவா? இன்று இந்த எனக்குரிய பஞ்சமி நாளில் என் பிள்ளைக்கு நான் உத்தரவிடுகின்றேன். உன் வாழ்க்கையில் நீ சொல்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்க வேண்டும் என்று. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்று. ஆனால் இதுவெல்லாம் எப்படி நடக்கும்? அதற்குத்தானே இவர்கள் வருகிறார்கள். கந்தனின் நாமத்தை நான் சொல்கின்ற இந்த ஐந்து பெயர்கள் மட்டுமல்ல, கந்தனின் நாமத்தை எந்த ஒரு பெயராக இருந்தாலும் சரி, அவர்கள் உன் அருகில் இருந்தாலும் சரி, உன்னோடு நெருங்கி பழகியவர்களோடு இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு அது தெளிவுபடுத்தும். ஏதாவது ஒரு வகையில் அது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய உண்மையை கொண்டு வந்து கொடுக்கும். இனிமேல் எதற்குமே நீ தயங்கிவிட வேண்டிய அவசியம் என்பது உனக்கு இல்லை. இத்தனை நாளும் நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட வேதனைகளும் போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு அங்கே குவிந்து கிடக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் களைந்தெடுத்து இவை எல்லாவற்றையும் ஒன்றுமில்லாமலாக்கி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எதிர்கொள்ள நீ துணிந்து விட வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அத்தனையிலும் உனக்கான வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் நான் இருக்கும் தருணம் அத்தனை விஷயங்களும் உனக்கு மிகச்சரியான புரிதலை என்றும் என்றென்றும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் என்ன சொன்னாலும் யார் எதை நடத்தினாலும் இந்த வாழ்க்கை உன்னுடையது என்பதனை நாம் உணரும் நேரம் நாம் விரும்பியது போல எல்லாவற்றிலும் நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்களை நிச்சயமாக பெற்றுக்கொண்டிடுவோம் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை என்றால் என்னவென்று, வாழ்க்கை என்றால் நமக்கு எதை கொடுக்கும் என்றும் சரியாக புரிந்து கொண்டு அதை நாம் நம் வாழ்க்கையாக மாற்ற நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் வெற்றி என்ற ஒன்று உனக்கு கிடைக்காமல் போகாது. வெற்றி கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படுவதை விட்டுவிட்டு இனிமேலாவது நாம் சரியான முறையில் பயிற்சி செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். முறையானபடி உனக்கு வேண்டிய உண்மைகளையும் வேண்டிய சந்தோஷங்களையும் கொடுத்துவிட நான் வந்திருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக கந்தன் உனக்கு உணர்த்துவார். வாழ்க்கை எப் எதை நோக்கியும் நம்மை பயணிக்கச் செய்வதில்லை என்று நீ சொல்கின்ற நேரம் இனி எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதும், நாளைய சஷ்டி திதியில் ஒருவரின் உதவி கிடைக்க வேண்டும். இன்று பஞ்சமி திதியில் இந்த தாயானவளினுடைய அன்பை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். உனக்கு நல்ல விஷயங்கள் கிடைத்தே தீரும். என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் அத்தனையிலும் இருந்தும் நீ மீண்டு வந்து விடுவாய். கந்தனை உனக்கு நினைவுபடுத்தும் விதமாக அவர்களின் பெயரை ஏதோ ஒன்று கொண்ட ஒருவர் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கான மிகப்பெரிய உதவியை செய்து கொடுப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரமும் நமக்கு வாழ்க்கையின் சந்தோஷமான நேரங்கள், எல்லா நேரமும் நமக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் உணர்த்தக்கூடிய நேரங்கள். அது உன்னுடைய எண்ணங்களை பொறுத்துதான் என்னவென்று உன்னால் யூகிக்க முடியும். இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்த எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக புரிந்துவிடும். நீ இருந்து இனி என்ன சாதிக்க வேண்டும் என்று எண்ணுகிறாயோ அதையெல்லாம் உனக்கு சரியாக புரிதலை நிச்சயமாக கொடுத்து வாழ வைத்துவிடும். இத்தோடு உன் கஷ்டங்களும் காயங்களும் தீர்ந்தது என்பதனை நீ புரிந்து கொள். இன்றோடு உனக்கு இருக்கின்ற நேரங்கள் எல்லாமுமே எல்லாவற்றையுமே சரியாக உணர்த்தி விட்டது.
கந்தனை சிறு பிள்ளையாக நினைத்து கந்தனின் அன்பை முழுமையாக பெற்றிட வேண்டி ஒருவர் மனதார எண்ணி விட்டார்களேயானால் நிச்சயமாக அவர்கள் இல்லத்தில் இந்த கந்தனின் நடமாட்டம் நிச்சயமாக இருக்கும். எல்லா நேரமும் முருகா முருகா என்று வாய் நிறைய சொன்னால் மட்டும் போதாது. குறிப்பாக அவரினுடைய அன்பை பெறுவதற்கு இது தகுதியாக இருக்க வேண்டும். அவரின் அன்பை பெற்று இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ்வதற்குரிய தகுதி ஒவ்வொருவரிடத்திலும் இருந்துவிட்டால் போதும். இனி நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு நல்ல விஷயங்களை நடக்கும் என்பதனை நீ ஒருபோதும் விட்டு விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.